இறைவனிடமிருந்து வந்த சொல், உள்ளவனுக்கு தரப்படும், இல்லாதவனிடமிருந்து இருப்பதும் எடுத்துக் கொள்ளப்படும். நான் திருப்பி சொல்றேன், உள்ளவனுக்கு தரப்படும், இல்லாதவனிடமிருந்து இருப்பதும் எடுத்துக்கொள்ளப்படும். நியாயமா அது? நான் இதை உள்ள போய் படிச்சேன். இது என்னடா இது, உள்ளவனுக்கு தரப்படும்ங்கிற நீ, அது பைபிள் அப்படி சொல்லாமா? இயேசு கிறிஸ்து ஒரு கதை சொல்றாருங்க. ஒரு ஆண்டவர் இருந்தார், ஒரு ஆண்டை, ஒரு முதலாளி இருந்தார். ஊருக்கு போகும்போது அவருடைய மூணு சீடர்களை கூப்பிட்டு ஒருத்தங்கிட்ட நாலு ரூபா கொடுத்தார், ஒருத்தங்கிட்ட ரெண்டு ரூபா கொடுத்தார், ஒருத்தங்கிட்ட அவர்கிட்ட அவ்வளவுதான் இருந்துச்சு, பிரிச்சு கொடுத்துட்டார். ஏதோ இவனுக்கு நாலு ரூபா கொடுத்தார், அவனுக்கு ரெண்டு ரூபா கொடுத்தார், அவனுக்கு ஒரு ரூபா கொடுத்தாரு. இங்க பாரு, மூணு மாசத்துல திரும்பி வருவேன், கணக்கு சொல்லும் சொல்லிட்டு போயிட்டார். மூணு மாசம் கழிச்சு திருப்பி வந்தார். இந்த நாலு ரூபா கொடுத்துட்டு போனான்ல, நீ உன்னை அப்ளை பண்ணிக்கோ, இங்க கிடைக்கிற நாலேஜோட அப்ளை பண்ணிக்கோ, என்ன கிடைக்குதோ உனக்கு இந்த நாலேஜ, இந்த வாய்ப்புகளை நான் சொல்ற கதையோட அப்ளை பண்ணு. நான் எப்பவுமே அப்படிதான், என்ன போட்டுருவேன் அதுக்குள்ள. இந்த நாலு ரூபா கொடுத்தாங்கல்ல, அவன் எட்டு ரூபாய் ஆக்கி வச்சிருந்தான் பிசினஸ் பண்ணி. வந்த ஆண்டவர் பார்த்தார், ஹே, குறைவாகத்தானடா பணம் கொடுத்தேன், நீ அதை இரட்டிப்பாக்கி இருக்கிறாய், சகல விஷயங்களுக்கும் உன்னை நான் அதிகாரியாக்குகிறேன். ரெண்டாவது ஆளை கூப்பிட்டாரு, நீ என்னப்பா பண்ண? சார் நாலு பண்ண. ஓ, ரெண்டு நாளாக்கி இருக்க, உன்னிடத்திலும் குறைவாகத்தான் கொடுத்தேன், அதை இரட்டிப்பாக்கி தந்திருக்கிறாயே, சகல விஷயங்களுக்கும் உனக்கும் நான் உன்னையும் நான் அதிகாரியாக்குகிறேன். மூணாவது நம்மாள் வந்து நின்னா, என்னப்பா என்ன என்ன எங்க என்னது, ஒரு ரூபா கொடுத்தனடா. ஓ அதுவா, இருங்க அப்படின்ட்டு போய் எங்கேயோ மறைச்சு வச்சிருந்திருக்கான். அது கொண்டு வந்து அப்படியே கொடுத்துட்டான். இந்தாங்க உங்க ஒரு ரூபா. என்னடா பண்ண? ஒன்னும் பண்ணல. ஒன்னும் பண்ணலன்னா நீ வேற சொன்னியா போய் மூணு மாசத்துல வருவேன் அப்புறமா கணக்கு கேட்பேன்னு, நான் அதை எங்கேயாவது கொடுத்து போட்டு அதை தொலைச்சி உன் கோபத்துக்கு எதுக்கு ஆளாவானே, இந்தா நீயே வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்தான். அப்போதான் வந்தது இந்த வாக்குத்தத்தம். யாரிடம் உழைப்பும் நேர்மையும் உயர்வும் இருக்கிறதோ அந்த உள்ளவனுக்கு அது தரப்படும், இன்னும் இன்னும் அதிகமாக்கி தரப்படும். இவங்கிட்ட உன் சோம்பேறித்தனத்தை வைத்துக் கொண்டு என் மீது பழி சுமத்தி உன்னை நீயே காப்பாற்றிக் கொள்ள பார்க்கிறாயா, குடு அந்த பணத்தை என்று அந்த ஒரு ரூபாயையும் அவன் கையில் இருந்து அப்படியே பறித்துக் கொண்டார் இயேசு கிறிஸ்து. இப்பொழுது புரிகிறதா? உயர்வும் நேர்மையும் உழைப்பும் உன்னதமும் கொண்டு ஒன்றை இரட்டிப்பாக்குகின்றவர்களுக்கு, உள்ளவனுக்கு இதெல்லாம் உள்ளவனுக்கு தரப்படும். இது எல்லாம் இல்லாமல் வெறும் வீம்பு வார்த்தைகள் சொல்லி சுற்றி கொண்டிருக்கின்றவர்களிடமிருந்து இருப்பதும் எடுத்துக்கொள்ளப்படும் என்று சொல்லுகிறது பைபிள். நான் சாதாரணமாகத்தான் வாசிக்கிறேன் இதையெல்லாம், ஆனால் உள்ளுக்குள் ஏதோ ஒன்று செய்கிறது. இந்த வயதில் நீங்கள் துணிச்சல் என்கின்ற பெயரில் ஐயா ஒரு வார்த்தை சொன்னார், அச்சமில்லை, அச்சம் இல்லாமல் இருப்பது. ஆசிரியர் நான் சொல்லுகிறேன், அச்சப்படுங்கள். எதற்கு அச்சப்பட வேண்டுமோ அதற்கு அச்சப்படுங்கள். இப்போ ஒரு ஒரு தண்ணி ரொம்ப ஓடிட்டு இருக்கு, நிறைய இருக்கு தண்ணி, சைலண்டா இருக்கு. ஒருத்தன் சொல்றான், மாப்பிள்ள வாடா குளிக்கலான்னு.
கூட போனா ரெண்டு பேரும் சரி சார் சர்ரா சர்றான்றாங்க. ஒருத்தன் மட்டும் சொல்றான், வேணாடா குளிக்க வேணாம், இன்னைக்கு வேணாம், நாளைக்கு குளிப்போம், இன்னைக்கு வேணாம். டேய் பயந்துட்டான்டா அப்படின்ட்டு மூணு பேரும் குதிச்சானுங்க. வெள்ளம் அடிச்சுட்டு போயிருச்சு. அது பயமற்ற நிலை அல்ல, புத்தியற்ற நிலை. இவன் சொன்னான்ல, அவன் அது பயந்த நிலை இல்லை, புத்தி உள்ள நிலை. இவனுக்கு நீந்த தெரியும், நீச்சல் தெரியும், அது ஆழமாக இருக்கிறது என்கின்ற அச்சத்துடன் அவன் நீச்சல் பக்கத்தில் போகவில்லை. அவர்கள் அந்த அறிவில்லாமல் இருந்தார்கள், உள்ளே போய் அடித்துக் கொள்ளப்பட்டார்கள். எதற்கு அஞ்ச வேண்டும் அதற்கு அஞ்ச வேண்டும். நான் உங்கள் அத்தனை பேருக்கும் சொல்கிறேன், ஒரு தேர்விலே ஜெயிக்க வேண்டும் என்றால் உன் பலவீனத்தை முதலில் கண்டுபிடி. எல்லாரும் சொல்றாங்க, அதனால நானும் சேர்ந்து சொல்கிறேன், எல்லாரும் பாஸ் ஆவாங்க, அதனால நானும் இல்ல. Self appraisal, self evaluation, go under that. நீ எதில் பலவீனமாக இருக்கிறாயோ அந்த பலவீனத்தை ஆசிரியரிடம் உரக்க சொல். எனக்கு இது தெரியல சார், எனக்கு இது புரியல சார், இதிலிருந்து நான் போகணும்னா என்ன சார் செய்யறது என்று அவரிடத்தில் கேள், ஆசிரியர்களிடத்தில் கேளுங்கள். இந்த துணிச்சல் நமக்கு இருக்க வேண்டும். பல நேரங்களில் நமக்கு இல்லாத துணிச்சல் என்ன தெரியுமா? கேட்டுட்டா திட்டுவாங்க, எல்லா பேர் முன்னாலேயும் அவமானப்படுத்தப்படுவாங்க. அப்ப ஆம்பளை பொம்பளை ரெண்டு பேரும் ஒரே கிளாஸா சார்? அப்ப சுத்தம். இதெல்லாம் கேக்குது பாரு, இதெல்லாம் டென்த் ஸ்டாண்டர்ட்லயே வருது. இப்போ குரூப் எக்ஸாம் எழுத வரும்போது கூட இது தெரியல அப்படின்னு யாரேனும் கிண்டல் செய்து விடுவார்களோ என்பதற்காகவே அறிவின் பக்கம் போகாமல் இருக்கிறீர்கள். நான் சொல்லுகிறேன், ஒரு முறை முட்டாள் என்று பெயர் வாங்குவது வாழ்க்கை முழுவதும் முட்டாளாக இருப்பதை விட சிறந்தது. ஒரு முறை திட்டு வாங்கிக்கோ, பரவாயில்ல, படிப்பு தானே, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறோம்ல, எவ்வளவு பெரிய விஷயம் அது. இது வரைக்கும் தெரிஞ்சுக்கலனா பரவாயில்ல, திட்டுறியா திட்டு, சொல்லி கொடு. அறிவில்ல உனக்கு இல்ல, அதனால தானே வந்திருக்கேன் கிளாஸ்க்கு, சொல்லிக் கொடு. உனக்கு இருக்குல்ல, சொல்லிக் கொடு, அப்படிதானே? உன் அம்மா அப்பாவை கூட்டு வா, கூட்டு வரேன், சொல்லிக் கொடு. உன்னை எக்ஸாம் எழுதவே விட மாட்டேன், விடாத, சொல்லிக் கொடு. நீ ஃபெயிலா போற போனா போறேன், சொல்லிக் கொடு, சொல்றதுக்கு தான் வந்திருக்கிறேன், கற்றுக்கொள். இந்த துணிச்சல் இருக்க வேண்டும். நான் இன்னொரு விஷயம் சொல்லவா? புத்தகத்தை வாசிப்பதற்கு என் பிள்ளைகளை துணிச்சல் இருக்கணும். துணிச்சல் இல்லைன்னா புக்கை வாசிக்கவே முடியாது, புக்கு ஜெயிச்சிரும். திறந்த உடனே சொல்லும், அது படிச்சிருவியா நீ அப்படின்னும். உடனே புக்கை மூடிட்ட, மூடிட்டேன்னா அது ஜெயிக்குது. ஏய் படிக்க தான் வந்திருக்கிறேன், படிச்சு புரிஞ்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோ, புத்தகம் உன்னிடம் தோற்கும். குழந்தைகளை புத்தகத்தை தோற்கடித்து பாருங்கள், அந்த மமதையே வேறு, அந்த போதையே வேறு. புத்தகத்தை தோற்கடியுங்கள். என்ன கேட்டா இந்த கிரௌட்ல இருக்கக்கூடிய குழந்தைகளை ஜெயிக்கிற புக்கு இன்னும் இந்த உலகத்துல பிறக்கவே இல்லை. உன்னை என்ன சொன்னாங்க டென்த் படிக்கும்போது? டென்த் மட்டும் முடிச்சிரும், வாழ்க்கை பட்டொலி வீசி பறக்கும் தானே சொன்னாங்க. பிளஸ் டூல என்ன சொன்னாங்க? இப்ப என்ன சொல்றாங்க? உனக்கு இருக்கு இன்னும், உனக்கு இன்னும் இருக்கு. வாழ்க்கை என்பது காம்படிஷன் போய்கிட்டே இருக்குங்க. ஜெயிக்கிறதுக்கான ரொம்ப நுட்பமான ஒரு விஷயத்தை சொல்றேன். யாரையும் ஜெயிக்கிறது இல்ல குழந்தைகளை, உன்னை நீயே ஜெயிச்சுக்கிட்டே போறதுதான்.
உன்னுடைய ஒரு ப்ராக்ரஸ் காட்டிக்கிட்டே போறேன்னு வச்சுக்க. டென்த் ஸ்டாண்டர்ட்ல நான் நாற்பத்தஞ்சு தான், டுவெல்த்ல அறுபது, பிஏல எழுபது, எம்எல்ஏ யூனிவர்சிட்டி ரேங்க். ப்ராக்ரஸ். உன்னை நீயே ஜெயிச்சுட்டு போ. யாரையும் பார்த்துட்டு இவள மாதிரி வரணும் அவள மாதிரி வரணும், எதுக்கு வரணும்? அவள மாதிரி எதுக்கு வரணும்? அது ஒரு மனநோய். உன்னை எப்பவுமே யாரையும் எதையும் முறைச்சி பார்க்காத, முதல்ல எனர்ஜி போயிடும். சி இன்வர்ட், உள்ளுக்குள் பார், உன்னை நீயே பார். உன் வெளிச்சம், உன் அறிவு சூரியனை விட பிரகாசமானது. இந்த எட்நூறு கோடி மக்களில் you are unique. உனக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது, அந்த நோக்கத்தை நோக்கி போய்கிட்டே இரு. எனர்ஜி உன் கூட வந்துகிட்டே இருக்கும். நீ யாரையாவது வேடிக்கை பார்த்தனா எனர்ஜி அங்க போயிடும். யாரையும் வேடிக்கை பார்க்காத, என்ன கிடைக்குதோ அறுவடை பண்ணிட்டு போயிட்டே இரு. அறிவா எதுவா எதுவோ கிடைக்கிறத அறுவடை பண்ணிட்டு போயிட்டே இரு. எங்கேயுமே ஸ்டாக்னேட் ஆகாத, நிக்காத. டெஸ்டினேஷன் அப்படின்னு ஒண்ணு கிடையாது, ஜேர்னி தான். ஜேர்னி அனுபவிச்சு போ, destination will be so super.